மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 3 சென்ட்டுங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூலூர்லேருந்துங்க ஒரு 60 கிலோமீட்டரில் பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. செஞ்சேரி மலை டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வர மாதிரி இருந்தால் இந்த பூமிக்குங்க ஒரு 2 கிலோமீட்டருங்க. தார் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 அடி பக்கம் வருங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பெதப்பம்பட்டிலேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டருமே பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் கோட்டமங்கலம் ஏரியாலேருந்து வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கரெக்டாக ஒரு 4.5 கிலோமீட்டர் வந்துடலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் ஒரு 4.5 கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டல் மண்ணுள்ள பூமிங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு போர்வெல்லுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3A1 service வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்க தண்ணி பாயிங்க. ஒரு ஏக்கரா தென்னந்தோப்பெல்லாம் வந்து சேலுக்கு வரது ரொம்ப ரேர் ஆயிடுச்சுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் மட்டும் ஒரு 200 அடி வந்துருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்குளங்க ஏரியாவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தாலும் கரெக்டாக 4.5 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டருங்க. சூலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் வருங்க. வாஸ்து முறைப்படி தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மரம் எல்லாமே காப்புக்கு வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்னும் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா மரம் காப்புக்கு வந்துருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மொத்தம் 1 ஏக்கரா 3 சென்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. வருஷத்தில் வந்து ஒரு ஜோன் வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. மரத்துக்கும் வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வயசு பக்கம் ஆச்சுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துங்க 1 ஏக்கரா 3 சென்ட்டுங்க 67 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. கரெக்டாக சூலூர்லேருந்து 60 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 6.5 கிலோமீட்டருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்து ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குதுங்க. இதை போர்வெல்லுங்க, சப்பில் ஓடிட்டுருக்குங்க. இதுக்கு சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3A1 சர்வீஸுங்க. ஃப்ரீ சர்வீஸ் கிடையாதுங்க. பணம் கட்டுற மாதிரி இருக்குங்க. இதுதான் உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 அடி பக்கம் வருங்க. பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகளாக இருக்குதுங்க.
உங்களுக்கு 1 ஏக்கரா 3 சென்ட் தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரோடு பேஸ் வந்துடுங்க. சுற்றியுமே பாருங்க, ஃபென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இதை வந்து உள்ளே போகிறதுக்கான வழிங்க. கேட் போட்டு வச்சுருக்கிறாங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க தோப்புங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கரா 3 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 67 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த தோப்பு பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. 9080737097. இது போல் வந்து ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்குன்னா தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.